தலைவிட்டு கேட்கணும்.
குரூப் ஷேர் பண்ணி விட்டுருவோம்.
குரூப் ஷேர் பண்ணக்கூடாது. அந்த அம்மா மேல லீகலா போய் ஆக்ஷன் எடுங்க, சரிங்களா? அதை விட்டுட்டு அந்த அம்மா என்னம்மா சொன்னாங்க?
பிச்சை எடு
எடுப்பா.
தற்கொலை பண்ணி
மேனேஜர்
அப்படியெல்லாம் நாங்கள் சொல்ல கிடையாது.
போனை எடுப்பா, நம்பர் எடுப்பா,
சார் சத்தியமா சொல்லுங்க.
ரெக்கார்டு இருக்குதுங்களா நாங்கள் சொன்னது?
கேள்ப்பா, கேட்டு நீ சொல்லுமா.
ரெக்கார்டு இல்லை, என்னோட செல்லு டச்
நீ
ஏ நீ
செல்லு கிடையாது.
ஆமா சொல்லுமா, நீ சொல்லுமா, என்னம்மா சொன்னாங்க?
சொல்லுமா, நீ சொல்ற சொல்லுமா.
வீடு வீடா போய் பிச்சை எடு,
பிச்சை எடுத்து கேட்டு
ஆ
நூறுரூவா இரநூறுவான்னு பிச்சை எடு. இப்போ மேனேஜர் வரு பேசுவார், தூக்கு போடு.
ஆ நான் தற்கொலை பண்ணு சாவு.
நான் தூக்கு போட போயிட்டேன். எங்க வீட்டுக்கு நீ செத்துனா நானும் செத்து போயிடுவேன்.
ஆ
ஆ தற்கொலை பண்ண இவன் இவன் யாருங்க சார்? இவன் பணம் நீ நீ
இப்படியெல்லாம் நாங்கள் பேசவே கிடையாது.
சத்தியமா சொல்லுங்க.
கேட்டடா, நீ
நீங்க நீங்க
இப்படி திருப்பி எடு,
நீ
பேசுறீங்க அவரு
சார் போடா போடான்னு பேசிட்டு இருக்கீங்க.
பாட்டா. ஏய் நீ என்ன செய்வ? நீ
என்ன
மரியாதை இல்லாம
பாப்படா நீ ஒண்ணு இப்ப போலீஸ் மாட்டி கொடுக்க பாரு சார்.
இல்ல அந்த அம்மா போய் சாக சொல்லிருக்கீங்களா? யார் சார் ரைட் இருக்குது?
வாங்க சார், போலீஸ் கொடுப்போம்.
நான் மரியாதை இல்லாம பேசுறாரு பேசுறீங்க.
எல்லாருக்கும் தெரியும். அப்படிதான் பேசு.
எப்படி மாத்தி பேசுறாங்க
நீ என் பொண்டாட்டி தலைக்கு தலை தலைகளை போங்க தொங்க சொன்னி நீங்க அப்ப கேட்பா.
இல்ல இல்ல, நீ எப்படி உங்களை சாக சொல்ல சும்மா சொல்றாங்களா?
அப்படி வா போலீஸ் ஸ்டேஷன் வா.
ஏன் சார்? இல்ல நீ இல்ல இவரை போய் இவ்வளவு பெரிய மனுஷனை போய் சாக
என்னங்க சார்? ஆ பேசுறிய.
சார்? நாங்க
சொல்லிருக்கீங்களா, பிச்சை எடுக்க சொல்றீங்களா?
உன் மகன்
அப்படி சொல்லவே இல்லை சார்.
பிச்சை எடுக்க ஆர்பிஐ ரூல்ஸ் இருக்கா சார்?
உன் மகன் வயசு கூட என் மகன் வயசு இருக்க மாட்டான்.
ஆர்பிஐ ரூல்ஸ் இருக்கா? ஆர்பிஐ ரூல்ஸ் இருக்கான்னு கேக்குறேன். வீடு
சார் ஆர்பிஐ ரூல்ஸ்
இப்படி கேட்காங்க
மிரட்டுறதுக்கு ரூல்ஸ் இருக்கா?
படி நாங்க வந்து சொல்லவே இல்லையே
சார்.
இந்த அம்மா மிரட்டுற அப்ப நம்ம எப்படி சும்மா சொல்றாங்க?
வீடு வீடா பிச்சை எடுன்னு கேட்காங்க சார்.
வீடு வீடா பிச்சை எடுக்க எதுக்கு சார்
சும்மா சொல்ல மாட்டேன்.
என்னங்க சார் நீ கேட்கணும்?
எடுக்கணும்? உங்களோட பணம் வாங்கினா வீடு வீடா போய் பிச்சை எடுக்கணுமா அவங்க?
ஏ எதுக்கு கேட்கணும்? இந்த ஓன் பணமா? ரூல் பிரகாரம் போ.
வீடு வீடா பிச்சை வாங்குவாங்க.
நீ என்னது பேசுற நீ?
நூறு கால் பண்ணுங்கம்மா.
தலை தலையில தொங்குன்னு சொன்ன எதுக்கு கேட்க நீ? எதுக்கு what will give respect that அந்த பர்சன்?
யாரா தலையில கொண்டு போறீங்க? உங்க பேர் என்ன சார்?
நான் எதுக்கு சார்
ஏன் சொல்லிருக்க நீ? வா போலீஸ் ஸ்டேஷன் வா சார், கூடுங்க சார்.
சார் உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன சார்?
இந்த மாதிரி அப்புசாமி
உங்க பேர் என்ன?
சொல்ல போய் நான் சொன்னேன்.
அப்புசாமி ஐடிஎஃப்சில ஒரு கிளார்க்கா இருக்கான், not manager.
நான்
I can talk with the person.
மேனேஜரா? ஒரு இந்த மாதிரி வயசானவங்களை போய் வீடு வீடா பிச்சை எடுக்க சொல்லிருக்கீங்க.
நீ எப்படி பேசலாம்? நீங்க நீ பேசிருக்க, நீ பேசிருக்க,
சார் நாங்க எப்படி சார்
சொல்லிருக்கீங்களா? சொல்லாம எப்படி சொல்லுவாங்க?
நான் பேச செய்யுங்க.
சொன்னீங்க
வா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா,
சொல்லாம சொல்லுவாங்களா? நீ கூட லீகலா ஆக்ஷன் எடுக்க வேண்டாம் அந்த மாதிரி
பிச்சை எடுங்க,
வா வா.
பேசுவாங்களா?
நீங்க சார் வாங்க சார், இந்த வாங்க சார்.
நூறு நூறு கால் பண்ணுங்க.
இவ்வளோ தூக்கி இவ்வளோ தூக்கி போடுங்க சார். இப்போ வரட்டும், மேனேஜர் வரட்டும்.
பிச்சை எடு, வீடு வீடா பிச்சை எடுங்க,
சொல்லுங்க பிரதாப்.
வீடு இவ்வளோ பிச்சை எடுங்க, தூக்கு போட்டு தொங்கு.
தூக்கு போடுங்க.
இதாங்க சார் கேள்வி.
இங்க கனரா பேங்க் கிட்டப்பா
பணம் வந்து இது
நான் அதான் சரி வாங்க போவோம். நான் இதுக்கு எனக்கு செத்து
இருப்பா,
காசு இல்லைங்க சார்
போயிருவோம்.
வர ஒரு ரெண்டு.
தெரியல.
ம் ம்
ஆமா கால் எடுங்க, கால் எடுங்க. அப்படி எடுப்போம்.
ஆ வரேன், வா வா வா.
இந்த இதில்
வெளிநாடு
நீங்க போட்டோ எடுத்துக்கப்பா தம்பி, போட்டோ எடுத்துக்க.
இல்ல இல்ல லைவ் ஓடுது, லைவ் ஓடுது, லைவ் ஓடுது.
போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறேன் சார்.
நீ அந்த கால் பண்ண எடுப்போம்.
நான் சொல்ல சொன்னா வீட்டுல இருக்கிற சரி வாங்க எங்கேயாவது நான் போய் அவரை நீ போன செத்துக்கிட்டு போயிடுவான்.
ஆ தற்கொலை பண்ண போயிட்டாங்க சார். வாங்கி நான் சேர்த்து கூட்டிட்டு வந்தேன் போனாங்க சார்.
சரி செத்துக்கிட்டு போயிடுவா, வா என் கூட வெளியில வா, பேங்க்ல பார்ப்போம்.
என்னடா ஒரு பணம் வேணும்னா நான் நான் அப்படின்னு சொல்றேன்.
இந்த பனியன் கம்பெனியோட வேலை பார்த்தோம், வயசு போன வேலை பார்த்து முண்டைக்கு வாங்கி கொடுக்கணும், முண்டை போய் அங்கே படுத்துக்கிட்டான். நான் கிடந்து சீரழிக்கிறேன்
இப்பதான் உன்னை பிச்சை எடுத்தால கஞ்சி குடிச்சிட்டு இருக்கேனா?
மேடம் மேடம் கூப்பிடுங்க மேடம். மேடம் இங்க அந்த பெருமாநல்லூர் கனரா பேங்க் கிட்ட பொய்யா மாத்தலாம் மேடம். நம்பர்ட்ட போய் கேட்டீங்க. அவங்க பொய்யா பொய்யான தகவல் சொல்லி இப்போ சாக சொன்னாரு, தூக்கு மாட்ட சொன்னாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் வந்து நின்றுட்டு இருக்காரு மேடம்.
சார் சத்தியமா சொல்லுங்க, கொண்டாத்தா புண்ணியத்துல நீங்க சொல்லுங்க.
ஆமா,
அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க மேடம்.
போய் சொன்னது மட்டும் நீங்க சொல்லுங்க. நீங்க
இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இப்படி மாத்தி சொல்லிட்டு
பிச்சை எடு, நூறு நூறு ரூபாய பிச்சை எடுத்து, நூறு நூறு எப்படியோ நூறு நூறு ரூபாய பிச்சை
காமெடி பிச்சையேடு
அந்த கால் பண்ண
எடுத்து சொல்லு.
அப்படி
ஆமா மேலதான் வந்து நானும் சொல்றேன்.
அவன் வரட்டுமா? அவன் கூடுமா
எதுவுமே கேஸ் கிடையாது மேடம். இவங்களா ஒரு பொய்யான தகவலை சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க மேடம்.
கூடு. அவன் அண்ணன் நம்ம பேக்கரிக்காரரை கூப்பிடு. நம்ம நம்ம அண்ணனை கூப்பிடு, கோழிக்கார கடை அண்ணனை கூப்பிடு.
அவர் எடுத்தாருன்னா சொல்லு.
அவரு லைவ் ஓடிட்டு இருக்குன்னு சொல்லி போன்ல வீடியோ எடுத்து பொய்யான
எப்படி எடு?
வரட்டுங்க சார், எடுங்க சார்.
ஒரு பாப்புலேட்.
சொல்லுமா, நீ சொல்லுமா. ஒரு பொம்பளை ஒரு பணம் கட்டல அப்படின்னா தற்கொலை தற்கொலை பண்ணு, நீ தற்கொலை பண்ணு.
நான் நாளைக்கு கட்டுறேன்னு தான் சொன்னேன். நான் நாளைக்கு மாட்டேன் சார், அப்படியெல்லாம் உங்களை பத்தி இது வேணாலும் சொன்னேங்க.
வாங்க. எடு லைவ்
அவனை கூப்பிடுமா
சரிங்க மேடம்.
எடுத்துட்டாங்களா?
என்னங்க மேடம் பண்றது
போலீஸ் எடுத்தாங்களா இல்லையா?
தம்பி இருந்தா கூப்பிடுமா
ஹலோ
இல்லைங்க
மேடம்?
சார். என்னங்க சார் செய்யறது?
அதாவது வந்து பணம் வந்து கட்ட மாட்டேன்னு சொல்றாங்க மேடம்.
போலீஸ் ஒப்படைக்கணும் சார்.
ஆமாங்க,
கட்ட மாட்டேன் நான் சொல்றேன்.
வாங்க சார், நாங்கள் செந்தில்
கனவு
அம்மா, அம்மா நீ ஒண்ணும் இல்ல, ஒரு பேரை கட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறோம்.
ஆமாம் மறக்கணும் மேடம்.
அதுக்கு ஆப்போசிட்ல மேடம் இருக்காங்க மேடம்.
என்னடா ஒருத்தர் சாவு சொல்றது இல்லை, வேண்டாம்மா வேண்டாம், அவன் சொல்ல கேளுமா.
ஏமா அம்மா வாங்க, அவனை வரட்டும். மேனேஜர் இங்க வரட்டும். வாங்க, அவங்க மேனேஜர் வரட்டுமா?
வரட்டும் வரட்டும் வரட்டும்மா வரட்டும்.
ஐயா மேனேஜர் வரட்டுமா? மேனேஜர் எல்லாத்தையும் வர சொல்லுங்க.
சார் நீங்க கேட்ட
உங்க ஐடி
நான் கூப்பிட்டு வரேன்,
கேள்விக்கு
ஸ்டாஃப் வர சொல்லுங்க.
ரெண்டு மூணு பேரை கூப்பிட்டு வரேன். இந்த இந்த
நீங்க கேட்ட கேள்விக்கு
சார் நீங்க யாரு சார்?
ஏரியாவில் எங்களை பற்றி கேளுங்க.
நான் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துல வரேன்.
நீங்க யாரு? மக்கள் ஜனநாயக முன்னேற்ற காலத்துல வராரு மேடம்.
நான் சொல்றேன் சார் உங்களுக்கு.
வர சொல்லுங்க எல்லாரும். இப்ப எல்லாத்தையும் இங்க வர சொல்லுங்க.
இதாங்க சார், நான் இப்படிதான் சார்.
இந்த அம்மாவை, இந்த இந்த வயசு அம்மாவை பிச்சை எடுக்க சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம் ஆ பிச்சை எடுக்க சொல்லிக்கிறாங்க சார். நான் அந்த காலத்துக்கு அந்த காலத்துல இந்த காலம் கிடையாதுங்க சார்.
எல்லாத்தையும் மேடம், அது எல்லாத்தையும் வர சொல்றாருங்க மேடம் ஆபீஸ்ல இருந்து.
வர சொல்லுங்க, எல்லாத்தையும் வர சொல்லுங்க.
எதுக்கு வரணும்னு கேக்குறாங்க சார்.
எதுக்கு வரணுங்களா? இப்ப இந்த அம்மா பேசுனீங்க இல்லையா?
பிச்சை எடுத்தான்னு கேட்கறான்.
நீங்க இப்ப கூப்பிட்டீங்க இல்லையா? உங்களை
ஓ வீடு
நான் பேசவே
வாங்க சொல்லுங்க.
வீடா போய் சார், வீடு வீடா
இல்லையா சார்?
பேசுனீங்க,
வீடு வீடா போய் பிச்சை எடுக்கணுங்க சார்.
எப்படி சார் பேசலன்னு அப்ப போய் சொல்லுவாங்களா சார்?
மேடம்
போய் சொல்லுவாங்களா அவங்க?
ஆ தலை
பேசலன்னு சொல்லாதீங்க, சொல்ல மாட்டேன் நான் அப்படிலாம்.
இல்ல கேக்குறேன்.
தூக்கு தூக்கு போட்டு சாவு அப்படிங்க.
இந்த அம்மா அந்த அம்மா ஒரு ஒரு உங்க அம்மா மாதிரி இல்ல?
இவன் ஏன் கேட்கறது இல்லை? என் புள்ள வயசு இருக்க மாட்டான்.
இல்ல இந்த அம்மாவை பார்த்தா உங்க அம்மா மாதிரி தெரியல.
ஆ
நல்லா
பேசுனதுக்கு என்ன ரெக்கார்டு இருக்குங்க சார்?
என்ன இருக்குங்க சார்
ரெக்கார்டு இருக்கு, நான்
என்ன ரெக்கார்டு
யாரு அவங்க சொல்றது ரெக்கார்டு இல்லையா?
ரெக்கார்டு
உனக்கு இல்லையா? போய் சொல்றேன் இல்லையா?
அவங்க சொல்றது ரெக்கார்டு இல்லையா?
ரெக்கார்டு?
அவங்க சொல்றது ரெக்கார்டு இல்லையான்னு கேக்குறேன். ஏமா அப்ப நீ பணம் கொடுத்தா என்ன ரெக்கார்டு?
சொன்னாங்க.
பணம் கொடுத்து ரெக்கார்டு இருக்குதே சார்.
ரெக்கார்டு இருக்கா? இதுல இதுல போய் பாருங்க.
கூட்டு வா, கொண்டு சொல்லுங்க சார்.
சரியா? லீகலா போய் பாருங்க.
சொல்ல போய் நெசந்தான் நான் சா சத்தியமா சொல்றேன், சாவ போனேன் நான்.
ஆ தலையில தலையில தூக்கு போட்டு
இப்பெல்லாம் நீ கேட்கலாமா?
ஆட்டாம எடுப்பா.
தொங்கு.
நான் இல்லைம்மா, நான் போயிடுறேன். நான் போயிட்டு அந்த குடும்பம்
மேடம் ஒரு லட்ச ரூபா லோனுங்க மேடம்.
ஆயிரம் ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய்
முடிஞ்சிடும். கனாமா தான்
நல்லா ஃபுல்லா
ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு வரும்.
இப்போ வாங்கினது மேடம் ஏழு வாரம் ஆகுது மேடம்.
கனா தான் கட்டியிருக்கா சொல்லுங்க. அது அவளுக்கு தானே வாங்கிட்டு ஜாமான் வந்துட்டு தெருவில் இருந்தேன் நான்.
தனா அம்மாக்கு வாங்கி கொடுத்துருக்குறாங்களாம்மா மேடம்.
எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும்.
எங்களுக்கு எப்படிங்க தெரியும்?
நான் சொல்லிட்டேன் சாருக்கு
மேடம்
இப்போ ஆமா
சொல்லுங்க.
ஏய், யாருக்கோ யாருக்கோ வாங்கி கொடுத்துட்டாங்க.
சொல்றேன் மேடம்.
ஆ பிச்சை பிச்சை நூறு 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 ரூபாய் போய் பிச்சை எடுக்கணுமாங்க சார்.
அவங்கள போய் பிச்சை எடுக்க சொல்லுவீங்களா? இல்ல பிச்சை எடுக்க சொல்லுவீங்களா? யாருங்களா போய் பிச்சை எடுக்க சொன்னது? இவர் தானே?
ஒரே நிமிஷம் இருங்க, சொல்றது மேடம்.
ஆ என்ன இருக்கு பாருங்கப்பா சார். போலீஸ் வாங்க சார், வாங்க சார், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும்.
அதை நான் கேட்கணும் அவசியம் இல்ல. வர சொல்லுங்க இங்க. அதை நான் கேட்கணும் அவசியம் இல்ல. வர சொல்லுங்க இங்க.
சொல்லுங்கப்பா, சரி
முதல்ல அந்த அம்மா பிச்சை எடுக்க சொன்னீங்க இல்லையா?
மேடம்
அதுக்கு நீங்க
ஆ பிச்சை எடுக்கணும், அதுக்கு
சொல்லுங்க மேடம்.
முதல்ல சொல்லுங்க.
பதில் சொல்லுங்க.
எஃப்ஐஆர் போட்டுக்கிறோம்.
நான் கூப்பிட்டு வர சொல்லு,
போலீஸ் ஸ்டேஷன் போய்க்கிறோம்.
மேடம் கேக்குதாங்க மேடம்?
தலைவரை வர சொல்லு.
போலீஸ் ஸ்டேஷன் போய்க்கிறோம்.
ஏன் வர கேட்போம் என்னன்னு சார்.
நூறுரூவா இரநூறுவா இப்படி விட பிச்சை
ஆ
ஆமாங்க மேடம்.
எடுமாங்க,
ஆ நூறுரூவா இரநூறுவா போய் வீடு ரூபா பிச்சை எடுக்க
வீடு வீடு பிச்சை எடுத்துக்கணுமா?
பிச்சை
ஆ
சொல்லிருக்காங்க.
எடுக்க இருக்காங்க. வேணும் கொஞ்ச நேரம் மேனேஜர் வருவாரு, வந்தானே தூக்கு போட்டு செத்து
ஐடி
தூக்கு போட்டு சாகணுமா?
போயிடுவேன் அப்படி அப்படிங்க சார். சத்தம் செத்து போய் இருப்பாரு.
அம்மா, கடன் வாங்கினா அடிமை கிடையாது.
ஒரு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்காக இப்படி ஆ பிச்சை எடுக்கணுமாண்ணா?
சரியா? கடன் வாங்கினா அடிமை கிடையாது. ஏன்னா கடன் வாங்கினா அடிமை கிடையாது.
நான் செத்து போயிட்டேன். மாமா சண்டை போடுங்க, நாளைக்கு சம்பளம் கம்பெனியில் வேலை போகுது, நான் செக்கிங்
புரிஞ்சுங்களா?
அது நியாயம் இல்லைங்க மேடம்.
போறேன்.
நான் கட்டுறேன்னு சொல்லி கையெழுத்து போட்டு வாங்கிட்டு போனாங்க, அது நியாயம் இல்லைங்க மேடம்.
வர சொல்லி. ஆமாம் ஆமாங்க சார், உண்மைதான்.
அவங்க வாங்கினது உண்மை. அவங்க வாங்கினது உண்மைதான். நீங்க எல்லாத்தையும் வர சொல்லுங்க.
வரட்டும் கேட்போம். அதுக்காக இப்படியா கேட்கறது?
ஆ அதுக்கு பிச்சை எடுக்க சொல்லுவீங்க, போய் தலையில போய் தொங்க சொல்லுவீங்க.
பிச்சை எடுக்க சொல்றது, தலைகளை தொங்குங்க சொல்றது.
உங்கள்கிட்ட அந்த ஐடிஎஃப்சில வந்து பணம் வாங்கிட்டா போய் தலையில தொங்கு பிச்சை எடுக்க சொல்லிருக்காங்க வீடு வீடா.
எனக்கு வேண்டாம் பணம், எனக்கு வேலை கட்ட முடியாது. அவன் எனக்கு வாங்கி கொடுக்க காலில் விழுந்தான்.
ஏமா பணம் வாங்கினா கட்டணும், ரைட்.
உங்களுக்கு இல்லைங்க.
அது இல்ல, நீங்க என்ன கேக்குறீங்க?
அது சரிதான் சார், அது சரிதான் சார்.
காலை கேக்குறீங்க, அதை போய் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
நான் நாளைக்கு தரேன்,
ஆமா
இல்ல இல்ல ஆ நாளைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்லிருக்காங்க.
நாளைக்கு தரேன். இப்போ பேசுமா, நாளைக்கு
அதுக்குள்ள சாக சொல்லிருக்கீங்க.
சொல்லவே இல்லையா சார் நாளைக்கு
தரேன், நாளைக்கு தரேன்.
சொல்லாம எப்படி சார் சொல்லுவாங்க?
நான் ஏய் அதெல்லாம் பொய் சொல்ல மாட்டேன்.
சொல்லாம எப்படி சொல்லுவாங்க?
சனிக்கிழமை சம்பளம் வாங்கி
ஒரு
அதான் மேடம்,
தரேன்
வயசான அம்மா
வந்து அப்படியே
சார்.
ஒரு பொய் சொல்லுவாங்களா உங்ககிட்ட?
நாளைக்கு நாளைக்கு தரேன்னு சொன்னாங்க சார்.
அப்படியே வந்து அப்படி
இல்ல கேக்குறேன், ஒரு வயசான அம்மா உங்கள்கிட்ட பொய் சொல்லுவாங்களா?
பேங்க்ல அக்கௌண்ட் போட்டா நீங்க நைட்டே தரேன்.
அதான் பணம் கட்டுற இடத்தையும் முதல்ல
நாளைக்கு தரேன் சார்.
அதான் என்ன சொல்லி தலையில தூங்குறோமா, தலையில தலையில தொங்கிடணும்.
கூப்பிட மாட்டாங்க. ஆமாங்க
நீங்க வரட்டும் வரட்டும் பாத்துக்கோங்க.
ஒண்ணு பா என்ன சார் மருமகன் கூப்பிடுமா சார்?
நாளைக்கு தாரேன் சார். நான் நாளைக்கு சனிக்கிழமை சம்பளம் போட நாளைக்கு நைட்டு தான் உங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சு
ஊர் ஊரா போய் பிச்சை எடுக்கணும்.
ஊர் ஊரா போய் பிச்சை எடுக்கணுமா?
வைப்பேன் நான்.
ஆ, வீடு வீடா போய் பிச்சை எடுக்கணும்.
மேடம்.
ஆமா, நீ விட மேல தூக்கு போட்டு சாவு அப்படிங்கிறாங்க சார்.
கேட்ட ஒரு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்காக
நான்
சரி ஓகே மேடம். சரி மேடம்.
கூப்பிடணும். தலைவர் வரட்டும் சார்.
இப்போ அவ போய் வாங்கிட்டு போய் ஆஸ்பத்திரி போய் படுத்துக்கிட்டா. அந்த பையன் என்ன, அந்த பையன் போய் அதுக்கு மேல எங்களை பேச மரியாதை இல்லாம போயா வாயான்னு பேசுறாங்க சார்.
போயா வாயாங்க ஆஸ்பத்திரிக்கு
வாங்கிட்டு படி
யார் பேசுறது?
போயா, நீ போயா முதல்ல அங்க.
ஆ ஆ
இல்லை வேங்கடா, என்னடா இப்படி பேசுற,
அவன் படிக்க அவன் அவன் ஏடிஎம் கார்டை விட்டு வாங்கிட்டு போனான் சார்.
ஆ
இப்படியே பேங்க் கொடுத்துருக்க இப்படிதான் பேசுற, நீ முதல்ல போ அங்கே இருந்து.
யாரும் இல்லை, பையன் இல்லாதனால நான் சீரியல் பண்ணாங்க.
ஆ ஆ ஒரு பெரிய மனுஷன் கூட பார்க்கல.
நீங்க அவன் பண்ற அநியாயத்தை பார்த்து
என்ன ஒரு அப்பா மாதிரி இல்லையா சார்?
சார்
ஆஸ்பத்திரி போ
இல்ல
வாயா போயெல்லாம் பேச கிடையாதுங்க
நீங்க இல்ல,
பேசாம எப்படி சார் சொல்லுவாங்க?
சார். நாங்களும் படிச்சுட்டு தான் சார் வந்திருக்கீங்க.
இல்ல படிச்சு இல்ல இப்ப வர்ற கலைச்சல் நீங்க இல்ல இல்ல
இன்ஜினியரிங் கிராஜுவேட் சார் நான்.
நாம அதுக்கு மேல
நீங்க அதெல்லாம்
வேலை கிடைக்காத நீங்க
சார்,
ஏன் அந்த மாதிரி நீங்க கரெக்டா
வந்திருக்கோம்
சார் நாம அதுக்கு மேல தெரியுமா?
பேசிருப்பீங்களா? அந்த மாதிரி அவங்கள கரெக்டா பேசிருப்பீங்களா நீங்க?
மேடம்.
இது வாங்கி கொடுக்காத கொடுக்காத நான் தான் பாவம் கஷ்டப்படுறாள் பொம்பளை பிள்ளை.
இல்ல கேக்குறேன், அந்த மாதிரி நீங்க கரெக்டா பேசிருப்பீங்களா?
எப்பா ஒரு பொம்பளை பொம்பளை எப்படியா பேசுறது? தலையில நில்லு, வீடு வீடா போய் நூறு நூறு ரூபா பிச்சை எடு.
ஒண்ணும் இல்லைங்க, இங்க இருங்க சார்.
மேடம் சொல்லுங்க மேடம்.
ஐயா ஐயா
கூப்பிடுங்க முதல்ல வரட்டும்.
சொல்லுங்க மேடம்.
ஐயா நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறோம்.
வாங்க சார், பார்த்துக்கோங்க சார்.
கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறோம், வந்துட்டு இருக்காங்க சரிங்களா? வந்துட்டு இருக்காங்க, கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறோம்.
வாங்க சார், நேரில் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணு.
வாங்க, ஒன்றும் பிரச்சனை பண்ணிக்கிறோம்.
சரிங்க மேடம்.
கூப்பிடுங்க சார், வர சொல்லுங்க சார். பார்த்து சொல்லுங்க.
நல்லா கேட்டு ஆட்டாம கட்ட
அதான் அதாங்க மேடம்.
மேடம் இப்போ போகுது,
இல்லை, எடுக்க எடுக்கட்டான்.
பேப்பரில் போட்டு விடுங்க சார்.
அவர் லைவா வரும், எல்லா பக்கம் பார்த்து பார்ப்பாங்க.
டாக்டர் எல்லாம் போட்டு விடுங்க சார்.
காலையில சாப்பிட
ஆமா ஆமா, சரி சரி சொல்றேன், அழுகாதீங்க.
ஆமாங்க, சரி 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 சரி.
அழுகாதீங்க, சரியா? எங்க அம்மா வந்து நினைக்கிறோம் சரிங்களா?
எனக்கு ஐம்பத்தாறு வயசு யார்கிட்ட இந்த பேச்சு
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
உண்மைங்களா? நீங்க எங்க அம்மா வேற இல்லை, நீங்க வேற இல்லை. நீங்க அழுகாதீங்க, தயவு செய்து அழுகாதீங்க.
சரிங்க.
பாத்துக்கோ.
வாங்கினது உண்மைதான். ஆதார் அட்டை கொடுத்தது உண்மைதான். கம்மிட்டு போது வாங்கி அந்த முண்டைக்கு தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன்.
சொல்லிட்டேங்க சார், நாளைக்கு தர்றேன்.
என் முண்டைக்கு என்னையாலதான் அவ போய் ஆஸ்பத்திரி போய் படுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
இன்னைக்கு பணம் போட்டாலும் பேங்க்ல பணம் போட்டாலும் நான் எடுத்து தரேன்.
நீ வாங்கி கொடுத்தனால அந்த அம்மா ஆஸ்பத்திரி போய் படுத்திருக்கு அப்படிங்கிறாங்க. நான் வாங்கி கொடுத்தது அவ போய் ஆஸ்பத்திரி படுக்க வைக்க சொல்லுங்க.
ஐயோ தேடி ஒரு கஷ்டப்படுறால காலில் வந்து விழுறாளேன்னு ஹெல்ப் பண்ண இவ்வளோ தண்டனை.
மக்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரான்ச் எங்க சார் இருக்கு? பிரான்ச் எங்க இருக்கு?
சொல்லுங்க சார். ஆ பிரான்ச் அவிநாசியில் இருக்கு.
பிரான்ச் எங்க இருக்கு? இந்த அவிநாசியில் இருக்கக்கூடிய இந்த ஐடிஎஃப்சி நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா அடியாளுக்களையும் குண்டர்களையும் வச்சு பார்த்தீங்கன்னா வயசானவங்கள ஒரு வயசான ஒரு பெரியவங்களை கூட இல்லாமல் அவங்கள வந்து சாக சொல்லியிருக்கிறாங்க.
ஐடிஎஃப்சி அம்மாவை
அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீடு வீடாக போய் பத்து நூறுக்கு வந்து அவங்கள வந்து பிச்சை எடுக்க சொல்லியிருக்கிறாங்க.
வீடு வீடா போய் கடன் வாங்கிட்டு
இந்த மாதிரி ஒரு கொடூரமான செயலை வந்து இந்த ஐடிஎஃப்சி நிறுவனம் செய்து கொண்டிருக்கிறது.
இருக்கிறது.
இது தமிழக அரசு இதை கண்டிப்பாக இது போல குண்டர்களையும் இது போல நிறுவ மாதிரி தவறுகளாக நடக்கக்கூடிய இந்த நிறுவனங்களையும் தக்க நடவடிக்கை எடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அதனை நான் வழிமொழிகிறேன்.
சூப்பரா இருப்பா.